ஓரிரு தினங்கள்ல வடகிழக்கு பருவமழை தொடங்க இருக்கு. பள்ளிகள்ல அந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கு.
மாநகராட்சிக்குட்பட்டு வந்து வரக்கூடிய பருவமழை வந்து அக்டோபர் 17லேருந்து சொல்லியிருக்காங்க. வரக்கூடிய சூழல் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றது மழை வந்த பிறகு தான் நம்ம வந்து அதை கண்டறிய முடியும். நவம்பர் டிசம்பர் எப்பவுமே மாநகராட்சிக்குட்பட்டு வந்து லோ லைன் ஏரியாவில் இருக்கக்கூடிய பொதுமக்களை வந்து நம்ம மாநகராட்சிக்குட்பட்ட பள்ளிகளிலேயோ இல்லை மாநகராட்சிக்குட்பட்ட சமுதாய நலக்கூடத்துலையோ வந்து நம்ம அவங்கள இடமாற்றம் செய்வோம். இப்போ நவம்பர் டிசம்பருக்கு வந்து முற்றிலுமாக மாநகராட்சிக்குட்பட்ட வந்து இந்த சமுதாய நலக்கூடத்தை எல்லாமே புக்கிங் வந்து ஸ்டாப் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் வந்து கல்யாணத்துக்கு இல்லை பர்த்டே ஃபங்க்ஷன் இந்த மாதிரிலாம் ப்ரீ புக்கிங் வந்து 3 மாதம் 4 மாதத்துக்கு முன்னதாகவே பண்ணுவாங்க. அது எல்லாமே நவம்பர் டிசம்பர் மாதத்தில் வந்து பண்ணாத அளவுக்கு நம்ம அந்த புக்கிங் எல்லாமே ஸ்டாப் பண்ணியிருக்கோம். பொதுமக்களுக்கு தேவையின் அடிப்படையில் வந்து இந்த சமுதாய நலக்கூடத்தில் அவர்களை மாற்றிடம் செய்ய வேண்டிய அவசியம் இருந்தால் இந்த மாதிரி முன்னேற்பாடு நடவடிக்கை வந்து ஏற்பட்டிருக்கிறது. முடிந்த அளவுக்கு நம்ம சமுதாய நலக்கூடத்தில் தான் வந்து பொதுமக்களை வந்து தங்க வைப்போம். ஏன்னா மாணவர்களுக்கு எந்த ஒரு பள்ளியில் வந்து இடையூறு ஏற்படக்கூடாதுன்ற வகையில். அதே போல் பள்ளிகளையும் சமுதாய நலக்கூடம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நம்ம பள்ளிகளில் வந்து ஒரு சில பள்ளிகள் மட்டும்தான் எடுப்போம். ஏன்னா நவம்பர் டிசம்பரில் வந்து மாணவர்களுக்கு வந்து எக்ஸாம் வரும். ஸோ அதனால் மாணவர்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இருக்கக்கூடாதுனால சமுதாய நலக்கூடத்தை தான் வந்து முன்னதாக வைக்கிறோம்.
இந்த மழைநீர் வடிகால்
இந்த சாலை ஓட்டு பணிகள் மழைநீர் வடிகால்ல நாளைக்கே முடிக்க நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இன்னுமே ஒரு சில இடத்துல முடியாம இருக்கு. அந்த பணிகளை விரைந்து முடிக்க எவ்வாறு
இல்லை, நாளைக்கு தான் வந்து நம்ம மாநகராட்சி சார்பாக கொடுக்கக்கூடிய கடைசி நாள். மெட்ரோ துறைக்கும் வந்து தொடர்ந்து நம்ம ஆணையர் அவர்கள் வந்து தெரிவித்திருக்கிறாங்க. நாளையிலேருந்து ரோட் கட்டிங் எல்லாமே வந்து முற்றிலுமாக வந்து நிறுத்தி வைக்கப்படும். இதுக்கப்புறம் மழை முடிந்த பிறகு ஜனவரி மாதம் தான் இந்த ரோட் கட்டிங் எல்லாமே மீண்டும் துவங்கப்படும்.
மேம், இந்த மழைநீர் வடிகால் பணிகள் வந்து எந்த அளவுக்கு முடிஞ்சிருக்கு?
மேம், தாழ்வான
ஏன்னா சில இடங்கள்ல வந்து மழைநீர் வடிகால் பணிகள் வந்து அப்படியே இருக்கு.
இல்லை, மழைநீர் வடிகால் பணிகள் பொறுத்த வரைக்கும் முக்கியமான பணிகள் எல்லாமே பிஆர்ஆர் சாலைகளில் இருக்கக்கூடிய பணிகள் எல்லாமே முற்றிலுமாக முடிந்திருக்கு. இப்போ நடக்கிற பணிகள் எல்லாமே கூடுதலாக மாமன்ற உறுப்பினர்கள் வந்து அவங்க வார்டுக்கு உட்பட்ட பகுதிகளில் கேட்டது தான். நம்ம வந்து சிட்டியில் எதெல்லாம் முக்கியம் அப்படின்ட்டு கண்டறிந்து ஒரு ஸ்டடி பண்ணி அந்த பணிகள் எல்லாமே நிறைவேறப்பட்டிருக்கிறது.
கடந்த ஆண்டு இதே காலகட்டத்துல
நேற்று மழை பெஞ்சப்ப சிட்டியை விட ரூரல் பகுதி, அதாவது மாநகராட்சியை ஒட்டி உள்ள ரூரல் பகுதியில் வந்து அதிகமான மழைநீர் தேங்குவதாக நேற்று கூட
சிட்டியை விட்டு ரூரல் பகுதின்னு நீங்களே தெரிவிக்கிறீங்க.
இல்லை, மாநகராட்சிக்கு உட்பட்ட ரூரல் பகுதி,
மாநகராட்சி அதான் எந்த பகுதி?
தாம்பரம், இந்த அதை ஒட்டிய பகுதி, இப்போ ஓட்டேரி இதுகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த பகுதி மழை பெஞ்சோன்னா கொஞ்சம் மழைக்கே தேங்கி நிற்கிதுன்னு சொல்லுவாங்க.
தாம்பரம் எப்படி? தாம்பரம் தனி கார்பரேஷனு. ஓட்டேரி நீங்கள் குறிப்பிட்டு தெரிவித்தீங்கன்னா பரவாயில்ல, நீங்கள் கேள்வியே வந்து சரியாக சொல்ல மாட்டீங்க.
மேம், கடந்த காலங்கள்ல இதே காலகட்டத்துல வடகிழக்கு பருவமழையை முன்னிட்டு படகுகள்லாம் தயார் நிலையில வச்சிருந்தோம் தாழ்வான பகுதிகளை. இந்த ஆண்டு அதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கா? எவ்வளவு படகுகள் நம்ம தயார் நிலையில வச்சிருக்கோம்?
நம்ம சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் வந்து படகு வந்து மீனவர் துறை மூலியமாக வந்து ஒவ்வொரு ஆண்டுமே வந்து ஏற்பாடு செய்யப்படும். கடந்த ஆண்டு வந்து மாநகராட்சி சார்பாகவே வந்து படகுகள் வந்து வாங்கப்பட்டு மீனவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டு மழைக்காலங்கள் தேவையின் அடிப்படையில் நாங்கள் அதை பயன்படுத்திக்கிறோம் அப்படின்றத தெரிவித்திருக்கிறோம். இந்த ஆண்டும் அதே போல் வந்து அவர்களிடமிருந்து நம்ம மாநகராட்சி சார்பாக வாங்கின படகுகளும் சரி, கூடுதலாக தேவையாக இருந்தாலும் மீனவர்கள் துறை மூலியமாக தெரிவித்து அவங்கக்கிட்டையும் நம்ம அலைன் பண்ணியிருக்கோம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.